நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க பார்த்தீங்கன்னா, கொத்தவரங்காய் வந்து சாகுபடி செய்யக்கூடிய நுட்பங்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சைடில் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் மூலம் வந்து கொத்தவரங்காய் வந்து நீங்கள் வைப்பதன் மூலம் வந்து நல்ல மகசூல் வந்து பெறலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல வருமானத்தையும் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. உரம் படுற மெத்தடு, விதை நேர்த்தி வந்து நம்ம எப்படி வந்து செய்யணும், ரகங்கள் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு டீட்டெயிலில் வந்து நம்ம ஒன் பை ஒன் வந்து கிளியராக பார்க்கலாங்க. கொத்தவரையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பூசா மௌசாமி, பூசா நவ்பகார், பூசா சதபகார் மற்றும் கோமா மஞ்சரி ஆகிய ரகங்கள் வந்து நல்ல மகசூலை வந்து தரக்கூடிய ரகங்கள்னு சொல்லியிருக்காங்க. இதனை வந்து பயிரிடணும்னா நல்ல வடிகால் வசதியுடன் வந்து மணற்பரங்களை வந்து அமைக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டல் மண்ணில் வந்து காரத்தன்மை வந்து 7.5 முதல் 8% வரை வந்து இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. உவர்ப்பு நிலங்களில் வளரும் தன்மை உடையதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் மாதம், ஜூலை மாதம், அக்டோபர் மாதம், நவம்பர் மாதத்தில் வந்து நீங்கள் விதைகளை வந்து பார்ப்பதன் மூலம் வந்து நீங்கள் விதைப்பதன் மூலம் வந்து நல்ல மகசூல் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. 15 சென்டிமீட்டர் இடைவெளியில தாங்க ஒரு விதை வந்து ஊன்றணும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அரை அடி கேப்பில் வந்து ஊனணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான விதைக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 கிலோ வரைக்கும் வந்து விதைகள் வந்து தேவைப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஹெக்டருக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 கிலோ விதை இருந்துன்னா நம்ம வந்து விவசாயம் வந்து பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. விதையை வந்து எப்படி நேர்த்தி பண்ணணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நேர்த்தி பண்ணுறதுக்கான முறை வந்து ஆரிய அரிசி கஞ்சியில் வந்து 600 கிராம் வந்து ரைசோபியம் நுண்ணுயிரியை வந்து கலக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. பின்னர் வந்து இந்த விதையை வந்து நம்ம வந்து உள்ளாடி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விதையை வந்து எடுத்து பின்னர் வந்து நம்ம முளைக்க வைக்கிறதுக்கு முன்னாடி, விதைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா 15 முதல் 30 நிமிடம் வரைக்குமே வந்து அதை உலர வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மரத்தடியிலையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பாதுகாப்பான ஏரியாவில் வந்து நீங்கள் உலர வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உலர வச்ச அந்த விதைகளை எடுத்து பின்னர் வந்து நீங்கள் நடணும்னு சொல்லியிருக்காங்க. நிலத்தை நன்கு உழுது அது ஒரு பரவலான ஒரு அமைப்பை வந்து உருவாக்கின பிறகுதாங்க அதை வந்து நடணும்னு சொல்லியிருக்காங்க. 45 சென்டிமீட்டர் இடைவெளியில் அமைத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சிலவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா நடுறதுக்கு முன்னாடியே வந்து தொழு உரம் வந்து சாணாங்கி வந்து தொழு உரம் பார்த்தீங்கன்னா 25 டன்னும், அசோஸ் பைரிலம் வந்து 2 கிலோவும், பாஸ்போ பாக்டீரியா வந்து 2 கிலோவும், தலைச்சத்து வந்து 50 கிலோவும், 50 கிலோ வந்து மணிச்சத்தும், 25 கிலோ வந்து சாம்பல் சத்து வந்து அடி உரமாக வந்து இடுவாங்க. இட்ட பிறகு வந்து மீண்டும் வந்து அவங்க வந்து நடவு வந்து ஆரம்பிப்பாங்க. நடவு ஆரம்பித்து முடிஞ்சு 30வது நாளில் வந்து ஒரு ஹெக்டருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 20 கிலோ வரைக்கும் வந்து தலைச்சத்து வந்து மேல் உரமாக வந்து இட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பூச்சிகள் வந்து அதிகமாக வந்து தாக்கல் வந்து ஏற்படுத்தியிருக்குன்னா மீத்தைல் டெமட்டாட் அப்படின்னு சொல்கிற ஒரு வந்து மருந்து 25 ஈசின்னு இருக்கும். அது 1 மில்லி வந்து 1 லிட்டர் தண்ணி இருக்கும். இல்லைன்னா டைமெத்தோயோட் அப்படின்னு சொல்கிற 30 ஈசின்னு சொல்கிற மருந்து வந்து 1 மில்லிக்கு வந்து 1 லிட்டர் தண்ணி இருக்கும். காய்ப்புழுவை வந்து கட்டுப்படுத்தணும்னா காரரைல் 2 கிராம் அல்லது எண்டோசல்ஃபான் வந்து 2 மில்லி என்ற அளவில் வந்து நீரில் கலந்து வந்து தெளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இலைப்புள்ளி நோயை வந்து தடுக்கணும்னா மாங்கோ சப்பம் 2 கிராம், இல்லைன்னா நீங்கள் ஹார்பன்டெசின் கலந்தது, ஹார்பன்டெசின் மற்றும் மாங்கோசப் கலந்தது, இல்லைன்னா ஹார்பன்டெசின் மட்டும் இருக்கிற அந்த மருந்துமே வந்து நீங்கள் தெளிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க தண்ணீரில் கலந்து.
அடுத்தது சாம்பல நோயை வந்து தடுக்கணும்னா 15 நாளைக்கு ஒரு முறை வந்து நனையும் கந்தகத்தூள் வந்து 2 கிராம் இந்த அளவில் வந்து தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அதுக்கு வந்து உங்களுக்கு அந்த நோய் பாதிச்சுன்னா இந்த மாதிரிப்பட்ட நோய் பாதிக்கு இருப்பு அப்படி சொல்கிறவங்க வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க, நம்ம ட்ரீட்மெண்ட் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்தந்த நோய்கள் இருக்குது அப்படி சொன்னால் நம்ம இப்போ சொன்ன ப்ரொசீஜரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுங்க. விதைத்த 90வது நாள் இல்லைன்னா 100வது நாளில் வந்து 5 முதல் 70 டன் மகசூலை வந்து நம்ம பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஹெக்டருக்கு வந்து நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னா. நம்ம இப்போ பார்த்துதாங்க கொத்தவரையை வந்து சாகுபடி பண்ணுறது கூடிய நுட்பங்கள். இதன் மூலம் வந்து அதிக வருவாய் வந்து பெறலாங்க. இந்த நோய் வந்து நீங்கள் இந்த பயிர் வந்து நான் நட்டிருக்கிறேன், அதில் ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க, நம்ம அதை கிளியர் பண்ணிக்கலாங்க.